அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் எட்டாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் பெயர் சூட்டப்படும் என்று பிரதமர் அறிவித்துள்ளார். மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு உதவிடும் வகையில் அம்மா சமுதாய வானொலி, அதாவது இ மதி என்ற சேவையை முதல்வர் தொடங்கி வைத்தார். மக்கள் மருந்தக தினம் மார்ச் ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் மத்திய பிரதேச மாநிலத்தின் இந்தூர் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக முதலிடம் பிடித்துள்ளது. இதேபோல் சிறிய நகரங்களில் தூய்மையான நகரத்துக்கான விருது டெல்லிக்கு வழங்கப்பட்டது. பெரிய நகரங்களில் தூய்மையான நகரத்துக்கான விருது அகமதாபாத்துக்கு வழங்கப்பட்டது. சிறந்த கங்கை நகரத்துக்கான விருது உத்தரகாண்ட் மாநிலம் சவுச்சாருக்கு வழங்கப்பட்டது. நிலவில் ஆய்வு மேற்கொள்வதற்காக இஸ்ரேல் நாட்டு தனியார் நிறுவனம் அனுப்பியுள்ள பெரசித் ஆய்வுக்களம் தனது செல்ஃபி புகைப்படத்தை முதல் முறையாக பூமிக்கு அனுப்பியுள்ளது. கிரீன் எவா எரா அவார்ட், அதாவது நீடித்த தன்மைக்கான பசுமை சகாப்தம் விருது டிவிஎஸ் மோட்டார் கம்பெனிக்கு வழங்கப்பட்டது. கிராமப்புறங்களில் உள்ள தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஒரு சதவீதம் வீடுகளில் கழிப்பறை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் கிராம மக்கள் கழிப்பறையை பயன்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசாடிகே டிவானே என்ற மியூசியம் நியூ டெல்லியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. Al Naga third two thousand nineteen கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் ஓமன் நாட்டுக்கு இடையே மார்ச் இரு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளது. ஐசிசியின் கிரிக்கெட் கமிட்டியின் தலைவராக அனில் கும்ப்ளே தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். சர்வதேச மகளிர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ சர்வதேச மகளிர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் எட்டு. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வதேச மகளிர் தினம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது உலக பெண்கள் தினம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ பெண்கள் தினம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மார்ச் எட்டாம் தேதி வந்து ரஷ்யாவில் வந்து ஒரு புரட்சி வந்து நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களால் ஒரு புரட்சி வந்து நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் டென்மார்க்கில் கோபன் கோகன் அப்படிங்கிற இடத்துல உலக சோசியலிச பெண்கள் மாநாடு வந்து நடந்துச்சு. அதில் ஒரு நாளை வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் தினமாக வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு நாளில் வந்து இந்த மகளிர் தினம் வந்து கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கம்யூனிச மாநாடு வந்து மாஸ்கோவில் நடந்துச்சு. அதில் தான் இந்த மார்ச் எட்டு ரஷ்யா புரட்சி நடந்துச்சு இல்லையா, அந்த நாளை வந்து உலக பெண்கள் தினமாக வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச பெண்கள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
தொட்டில் குழந்தை திட்டம் தமிழகத்தில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ ஒரு விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச மகளிர் தினம் வந்து மார்ச் எட்டு. அதே மாதிரி நம்ம தேசிய மகளிர் தினம் நேஷனல் உமன்ஸ் டே வந்து எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணு. ஓகேங்களா, பிப்ரவரி பதிமூணுல கொண்டாடுறாங்க. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் உமன் கவர்னராக இருந்த சரோஜினி நாயுடோட பர்த்டேவை தான் நேஷனல் உமன்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க. தொட்டில் குழந்தை திட்டம் தமிழகத்தில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ தொட்டில் குழந்தை திட்டம் தமிழகத்தில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இது வந்து ஒரு ஜிகே கொஸ்டின் தான். இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் இது வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ முதன் முதலாக நம்ம தமிழ்நாட்டில் தொட்டில் குழந்தை திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எந்த மாவட்டத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் இது வந்து விரிவுபடுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வந்து விரிவுபடுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இந்த தொட்டில் குழந்தை திட்டம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ எவ்வளோ ரேஷியோ இருந்துச்சு அப்படின்னா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு பெண்கள் அப்படிங்கிற ஒரு ரேஷியோ வந்து இருந்துச்சு. இந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கணக்கெடுப்பின்படி எவ்வளோ ரேஷியோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பெண்கள் அப்படிங்கிற ஒரு ரேஷியோக்கு வந்து வந்திருக்குது. மத்திய அரசு சமீபத்தில் எந்த நாணயத்தை முதல் முறையாக அச்சிட உள்ளது? ஸோ மத்திய அரசு சமீபத்தில் எந்த நாணயத்தை முதல் முறையாக வெளியிட உள்ளது? ஸோ எந்த நாணயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் நாணயம். ஸோ இருபது ரூபாய் நாணயத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வெளியிட இருக்கிறாங்க மத்திய அரசு. இதோட எடை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஐந்து நான்கு கிராம் எடை வந்து கொண்டதாக இருக்கும். இது வந்து இதோட ஷேப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு எட்ஜ் பாலிகன் ஷேப்பில் வந்து இருக்கும். ஓகேங்களா, பன்னிரெண்டு டுவெல் எட்ஜ் பாலிகன் ஷேப்பில் வந்து இருக்கும். நம்ம இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் நாணயம் அச்சிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து நாணயங்கள் வந்து அச்சிடுறாங்க. என்னென்ன அப்படின்னா மும்பை, அடுத்து வந்து கொல்கத்தாவில் அலிப்பூர் அப்படிங்கிற ஒரு இடம், அடுத்து ஹைதராபாத்தில் சாய்பாபாத் அப்படிங்கிற இடம், அடுத்து செர்லப்பள்ளி அப்படிங்கிற கல்கத் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு இடம். ஓகேங்களா, இதெல்லாம் ஒரு இடம். அடுத்து நொய்டா, உத்தரப்பிரதேசத்தில் நொய்டாவில் ஒரு இடம். ஓகேங்களா, இந்த இடங்கள்லாம் நாணயங்கள் வந்து அச்சிடுறாங்க. உலக பொருளாதார நிறுவனம் வெளியிட்ட பாலின பாகுபாடு பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? ஸோ உலக பொருளாதார நிறுவனம் வெளியிட்ட பாலின பாகுபாடு பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? நூற்றி எட்டாவது இடத்தை வந்து பெற்றுள்ளது. இது வந்து கடந்த டிசம்பர்லேயே வந்து வெளியிட்டுட்டாங்க. இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் இது வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உலக பொருளாதார நிறுவனம் வெளியிட்ட பாலின பாகுபாடு பட்டியலில் இந்தியா வந்து நூற்றி எட்டாவது இடத்துல வந்து இருக்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் புவிசார் குறியீடு பெற்றது எது? ஸோ கீழ்கண்டவற்றுள் புவிசார் குறியீடு பெற்றது எது? ஈரோடு மஞ்சள். ஸோ ஈரோடு மஞ்சளுக்கு தான் புவிசார் குறியீடு வந்து தரப்பட்டிருக்குது. ஓகேங்களா, இந்திய அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த புவிசார் குறியீடு பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் இந்த புவிசார் குறியீடு ஒன்றுங்கிற ஒன்று வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து கொடுப்பாங்க.
சமீபத்தில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த நிறுவனத்திற்கு ஐநூறு கோடி அபராதம் விதித்துள்ளது? ஸோ சமீபத்தில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த நிறுவனத்திற்கு ஐநூறு கோடி அபராதம் விதித்துள்ளது? ஃபோக்ஸ் வேகன். ஸோ ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆட்டோமொபைல் நிறுவனமான ஃபோக்ஸ் வேகனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறு கோடி வந்து அபராதம் விதித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து எதுக்காக இந்த ஐநூறு கோடி வந்து அபராதம் விதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு விதிமுறைகள் வச்சுருப்பாங்க. அந்த விதிமுறைகளை வந்து கரெக்டாக பண்ணலை அப்படின்னா இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து ஃபைன் வந்து விதிப்பாங்க. இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட தலைவர் யார் அப்படின்னா ஆதர்ஷ் குமார் கோயல். இந்தியாவின் அறுபத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்றவர் யார்? ஸோ இந்தியாவின் அறுபத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்றவர் யார்? இனியன். இனியன் அப்படிங்கிறவங்க தான் இந்தியாவோட அறுபத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வந்து வென்றிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிராண்ட் மாஸ்டர் நம்ம இந்தியாவில் வந்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் நாம் அப்படிங்கிற ஒரு தகுதி வந்து பெற்றுக்கணும். ஓகேங்களா? மூன்று முறை வந்து பெற்றுக்கணும். அது போக வந்து பாயிண்ட்ஸ், ஒரு பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ரெண்டாயிரத்து ஐநூறு பாயிண்ட்ஸ் வந்து அவங்க வந்து பெற்றுக்கணும். ஓகேங்களா? இவங்க விளையாடுற விளையாட்டை பொறுத்து இந்த பாயிண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ அதனால் இந்தியாவோட அறுபத்தி ஓராவது கிராண்ட் மாஸ்டராக இனியன் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒன் டெல்லி என்ற செயலி தொடர்புடையது எது? ஸோ ஒன் டெல்லி என்ற செயலி தொடர்புடையது எது? போக்குவரத்து. ஸோ டெல்லி போக்குவரத்திற்காக தொடங்கப்பட்ட ஒரு செயலி தான் ஒன் டெல்லி அப்படிங்கிற ஒரு செயலி. குறைந்த செலவில் இணையதள வசதி கொடுப்பதில் எந்த நாடு முதலிடம் பிடித்துள்ளது? ஸோ குறைந்த செலவில் இணையதள வசதி கொடுப்பதில் எந்த நாடு முதலிடம் பிடித்துள்ளது? இந்தியா. நம்ம இந்தியா தான் குறைந்த செலவில் இணையதள வசதி கொடுப்பதில் முதலிடத்துல இருக்குது. பாயிண்ட் டூ சிக்ஸ் அமெரிக்கன் டாலருக்கு ஒன் ஜிபி கொடுக்குறாங்க. இந்த ரிப்போர்ட்டை வந்து யூகே வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? யூகே வெளியிட்டிருக்கிறாங்க. கஜா கல்லாஸ் எந்த நாட்டின் முதல் பெண் பிரதமர்? ஸோ கஜா கல்லாஸ் எந்த நாட்டின் முதல் பெண் பிரதமர்? எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்டோனியா. ஸோ எஸ்டோனியா நாட்டோட முதல் பெண் பிரதமராக கஜா கல்லாஸ் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க எஸ்டோனியா நாட்டோட பதினான்காவது பிரதமர். போப்ஸ் வெளியிட்டுள்ள உலக பணக்காரர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பட்டியலில் இடம் பிடித்துள்ள இளம் வயது பணக்காரர் யார்? ஸோ போப்ஸ் வெளியிட்டுள்ள உலக பணக்காரர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பட்டியலில் இடம் பிடித்துள்ள இளம் வயது பணக்காரர் யார்? Kylie Jenner. So Kylie Jenner தான் இந்த போப்ஸ் வெளியிட்டுள்ள பணக்காரர்கள் பட்டியலில் இளம் வயது பணக்காரர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட வயது எவ்வளோ அப்படின்னா இருபத்தி ஓரு வயது. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியிட்ட இந்த பணக்காரர் லிஸ்ட்டில் இளம் வயது பணக்காரர் இவங்க வந்து ஒரு ஃபீமேல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் அப்படின்னா அமேசான் நிறுவனர் ஜெப் பெசோஸ் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்கேட்ஸ் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்கிறாங்க.
எந்த வங்கி ஏபிஹெச்எஸ்எஸ்பி திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி இருநூறு கோடி கடன் உதவி அளிக்க உள்ளது? ஸோ எந்த வங்கி ஏபிஹெச்எஸ்எஸ்பி திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி இருநூறு கோடி கடன் உதவி அளிக்க உள்ளது? ஸோ உலக வங்கி. ஸோ உலக வங்கி தான் இந்த ஏபிஹெச்எஸ்எஸ்பி திட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி வந்து உதவி அளிக்கிறாங்க. ஏபிஹெச்எஸ்எஸ்பி அப்படின்னா என்ன அப்படின்னா Andhra Pradesh for implementation of the A P health systems strengthening project அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த திட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி வந்து கடன் உதவி அளிக்க போகிறாங்க ஆந்திர பிரதேச மாநிலத்திற்கு. இந்த உலக வங்கியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா வாஷிங்டன் அமெரிக்காவில் வந்து இருக்குது. அமெரிக்காவில் வாஷிங்டனில் இருக்குது. இது ஆல்ரெடி கேட்கப்பட்ட ஒரு நடப்பு நிகழ்வு. அதாவது உலக வங்கி தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஜிகே, ஓகேங்களா. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் சமீபத்தில் இணைந்து உள்ள நாடு எது? ஸோ இன்டர்நேஷ்னல் கிரி கிரிமினல் கோர்ட்டில் சமீபத்தில் இணைந்து உள்ள நாடு எது? மலேசியா. மலேசியா தான் இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் சமீபத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதோட நூற்றி இருபத்தி நான்கு உறுப்பினராக நூற்றி இருபத்தி நான்காவது உறுப்பினராக இவங்க வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் பிரசிடென்ட் யார் அப்படின்னா சைலி எபோ ஒசுஜி அப்படிங்கிறவங்க. சைலி எபோ ஒசுஜி அப்படிங்கிறவங்க இன்டர்நேஷ்னல் கிரி கிரிமினல் கோர்ட்டோட தலைவராக இருக்கிறாங்க. இதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா தி ஹேக் நெதர்லாந்தில் இருக்குது. ஸோ இது வந்து புக்லேயே இருக்கும், ஓகேங்களா. தி ஹேக் நெதர்லாந்தில் இருக்குது. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் வந்து முடிஞ்சு தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். எந்த நாள் தேசிய வாக்காளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி இருபத்தி ஐந்து. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய குடிமகன் அல்லாதவர் யார்? யார் அப்படின்னா கான் அப்துல் காபர் கான். இன்றைய கேள்விகள், சார்க் அமைப்பில் இடம்பெற்றுள்ள மிகச்சிறிய நாடு எது? ஸோ சார்க் அமைப்பில் இடம்பெற்றுள்ள மிகச்சிறிய நாடு எது? லீஜியன் டி ஹானர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ லீஜியன் டி ஹானர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.